யார் எவிக்ட் ஆகிறான்னு பார்த்துலாமா? ஓகே ரஜின் வரீங்களா? வாங்க, நன்றி.
Bigg Boss season nine ரொம்ப பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஓரிரு வாரங்களில் யார் இந்த பிக் பாஸ் சீசன் நைனுடைய வெற்றியாளர் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்னைக்கு யார் வெளியே இருக்கிறா அப்படின்னா பிரஜின் தான். அதாவது ஏற்கனவே மூணு பேர் நொமினேட் ஆகியிருந்தாங்க. ஒன்று சாண்ட்ரா, எஃப்ஜே, பிரஜின். இந்த மூணு பேரில் யார் வெளியேற போகிறாங்க அப்படின்னு பலதரப்பட்ட பேர் எஃப்ஜே, சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வெளியே இருக்கிறது பிரஜின். சரி, ஓகே, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. உண்மையிலேயே பிரஜின் கூட எதிர்பார்த்துருக்கவே மாட்டார், நான் வெளியேறுவேன் அப்படின்னு அவர் கொஞ்சம் கூட நினச்சிருக்க மாட்டார். இப்போது அவரும் வெளியேறி இருக்கார். இந்த வெளியேறது பற்றிலாம் பிரச்சனை கிடையாதுங்க. மறுபக்கம் சாண்ட்ரா பண்ணுற விஷயந்தான் நம்மளால் தாங்கிக்கவே முடியல. அழுது புலம்பி என்னென்னமோ பண்ணிட்டாங்க. சரி, நீங்கள் சொல்கிறது புரியுது, அவங்க கணவன் மனைவி அன்புனா என்னன்னு தெரியுமா, பாசனா என்னன்னு தெரியுமா அப்படின்னு நீங்கள் எப்படியுமே கமெண்ட்டில் வந்து கழுவி ஊற்றுனால ஊற்றுவீங்க. ஆனால் ஒரு பக்கம் இது கேம், எப்படியுமே ஒரு ஆள் வெளியே போய் தான் ஆகணும். அப்படி அவங்க எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதை ஒரு சீரியஸாக எடுத்து அழுறாங்க. அதை வந்து நமக்கு வந்து பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, ஓகே, இப்போது பிரஜின் வெளியேறி இருக்காரு. ஆனால் வெளியே வந்து நம்ம விஜய் சேதுபதியோடு அவங்க பேசின விஷயங்கள், அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் இல்லையா, அதை பேசிக்கிட்ட விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. வெளிப்படையாக நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். விஜய் சேதுபதி ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், இதை வந்து நீங்கள் உள்ளே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதுதான் உண்மையிலேயே பிரஜின் வந்து வீட்டுக்குள்ளே ஒரு வில்லாதி வில்லனாக இருந்தார். வரும்போது ரொம்ப நல்ல மனிதனாக வந்தார். ஆனால் கொஞ்ச நாள் போக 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 அவரோட வில்லத்தனம் தெரிய ஆரம்பிச்சது. சரி, எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இப்போது பிரஜின் வெளியே இருக்கார். பேப்பர் ரவுடி அப்படின்னு சொல்லி எல்லாருமே செல்லமாக கூப்பிட்ட அந்த ரவுடி இப்போது வெளியேறி இருக்கார். இப்போது சாண்ட்ரா உள்ள இருக்காங்க. இந்த விஷயங்களோடு நம்ம கானா வினோத் இல்லை, நம்ம கானா வினோத்தையும் நம்ம விஜய் சேதுபதி வச்சு செஞ்சுருந்தார். அதாவது ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அதை கேளுங்க. நீங்கள் மற்றவங்களை கலாய்க்கிறீங்க, அதே மாதிரி உங்களை கலாய்க்கிறாங்க அப்படின்னா முதல்ல அதை ஒத்துக்கணும். அல்லது மற்றவங்க என்ன கதைக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். நீங்களே பேசக்கூடாது, எதுக்கெடுத்தாலும் சண்டைக்கே போகக்கூடாது, இப்படிங்கிற பல விஷயங்களை கானா வினோத்துக்கு விஜய் சேதுபதியும் சொல்லியிருந்தார். ஓகே, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கானா வினோத் அடுத்தடுத்த வாரங்களில் அடுத்தடுத்த போட்டிகளில் சிறப்பாக கலந்து செய்வாரா அப்படிங்கிறது தான் எல்லாருமே எதிர்பார்க்குற விஷயம். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். மறுபக்கம் சுபீக்ஷா, அதாவது இப்போது நிறைய பேருக்கு ரொம்ப பிடித்த ஒருத்தவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வராங்க. போட்டி ஆரம்பத்தில் அவங்க ஒரு பாட்டு பாடி ஆரம்பிச்சிருப்பாங்க. அதை வந்து விஜய் சேதுபதியை பாராட்டியிருந்தார். அதாவது எப்போவுமே நம்ம எங்கேருந்து வந்தோம், நம்மளோட அடையாளத்தை தெரியப்படுத்துறதுக்கு நல்ல ஒரு இடம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி ஊடகம் தான். அதை சுபிக்ஷா சரியாக பயன்படுத்துகிறாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா அந்த பாட்டெலாம் பாடி தன்னோட மீனவ இனத்தை பற்றி பெருமையாக சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த விஷயங்கள் இருந்தது. மறுபக்கம் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஆனால் விஜய் சேதுபதி இந்த முறை யாரையுமே பெரிய வெளிப்படையாக திட்டலை, கொஞ்சம் குறைவாக தான் திட்டி பேசியிருந்தார் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் ஒரு பிக் பாஸ் ஒரு நல்லா முடிஞ்சது. பார்வதியை எப்பயும் கலாய்க்கிற மாதிரி கலாய்ச்சிருந்தார். வேறு யார், வேறு எப்ஜியை பற்றி பேசவே இல்லை, சபரியை பற்றி பேசவே இல்லை, பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி இருக்கும்போது இப்போ பிரஜின் வெளியேறியிருக்காரு. ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க எப்ஜேயும் சேர்ந்து தான் வெளியேறுவார் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போது பிரஜின் மட்டும்தான் வெளியேறியிருக்கிறாங்க. சரி, இந்த விஷயங்களும் அடுத்தடுத்த வாரங்கள் இன்னும் நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் உங்களுக்கு ரொம்ப பிடித்த போட்டியாளர் யார், யார் இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.